தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த நிமிடம் வந்துருச்சு. ஸோ தலைவரோட ஒன் செவன்டி ஒன் படத்தோட டைட்டில் என்ன அப்படிங்கிறத ரிவீல் பண்ணிட்டாங்க. ஸோ டைட்டில் என்ன அப்படிங்கிறத ரிவீல் பண்ணுறதுக்கு ஒரு சின்னதாக ஏதாவது டீசர் விடுவாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு ஃபைட் சீனே எடுத்து சும்மா அமர்க்கலப்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்று நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் தலைவரை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல தெரியுது. தலைவரோட ஸ்டைல் என்ன, டைலாக் என்ன, தலைவரோட ஃபைட் சீன்ஸ் என்ன, சப்பப்பா வெறித்தனம், என்னமோ ஒரு படம் பார்த்த ஃபீல் வந்துருச்சு இந்த மூணு நிமிஷம் டீசர் வீடியோ பார்த்ததுக்கு. சரி, இந்த படத்தோட டைட்டில் என்ன அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. கூலி அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. எல்லாரும் கோல்டு, கழுகு அப்படிலாம் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அது எதுவுமே இல்லை. இப்போ வந்து கூலி அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த சீன்ஸ்ல நிறைய கோல்டு வருது. ஸோ அதனால கோல்டு அப்படின்னு எல்லாம் யூகிச்சிருப்பாங்களா என்னன்னு தெரியல. தலைவரோட என்ட்ரி ஆகட்டும், தலைவர் எல்லாத்தையும் போட்டு புரட்டி எடுக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறித்தனமா இருக்கு. கூடவே இன்னொரு டைலாக், அதாவது தலைவரோட ரங்கா படத்துல தலைவர் பேசுற அதே டைலாக் தான் இதுலயும் பேசுறாரு. அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், தப்பென்ன சரி என்ன எப்போதும் விளையாடு, அடப்பாவி என்பார்கள் தப்பாக நினைக்காத, எப்பாதை போனாலும் இன்பத்தை தள்ளாத, சோறுண்டு சுகமுண்டு மது உண்டு மாது உண்டு மனம் உண்டு என்றாலே சொர்க்கத்தில் இடம் உண்டு போடா அப்படின்னு தலைவர் வந்து வேற லெவல்ல சொல்றாரு. இதெல்லாம் வந்து தலைவரோட ரீக்ரியேஷனா நம்ம பார்ப்போம் அப்படின்னு நம்ம யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம். உண்மையிலேயே அந்த டைலாக் செம டைலாக். அது மட்டும் இல்லாம தலைவரோட அந்த ட்ரேட்மார்க் சிரிப்பு, ஸோ அது இல்லாம எந்த ஒரு டீசரோ ட்ரெய்லரோ வெளியாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பா நம்ம எல்லாம் எதிர்பார்த்தது மாதிரியே தலைவரோட அந்த சிரிப்புல சும்மா இந்த டீசர் முடியுது. அந்த சிரிப்பு சிரிச்சுட்டு முடிச்சிடலாமா அப்படின்னு தலைவர் கேட்கிறாருல, அப்பவே தெரிஞ்சிருச்சு எல்லா ரெக்கார்ட்ஸையும் தலைவர் முடிக்க போகிறார் அப்படின்னு. தலைவருக்கு வயசு அப்படிங்கிறது வெறும் நம்பர் மட்டும்தான். மற்றபடி எழுபத்தி மூணு வயசு அப்படின்னாலாம் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஸ்க்ரீன்ல போட்டு பொழந்து கட்டுறாரு. தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே இந்த டீசர் வந்து ஒரு விருந்து படைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான ஒரு கூஸ்பம் மூமெண்ட் உள்ள ஒரு டீசரை தான் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இவ்வளோ பெரிய டைலாக்கோட இவ்வளோ பெரிய ஒரு ஃபைட் சீனோட ஒரு டீசர் வெளியாகும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கலை. நீங்கள் எதிர்பார்த்தீங்களா என்னன்னு தெரில. மொத்தத்தில் எனக்கு வந்து பயங்கர ஹாப்பியாக இருக்குது. சரி, நான் வந்து இப்போ மீண்டும் அந்த வீடியோவை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். ஏன்னா இந்த வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து நிறுத்தி வச்சுட்டு வந்தேன். இப்போ மீண்டும் போய் நான் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ நீங்களும் ரிப்பீட் மோடில் தான் பார்ப்பீங்க அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். ஏன்னா எல்லாருமே இந்த டீசரை ரிப்பீட் மோடில் தான் பார்த்தாகணும். தலைவரை ரிப்பீட் மோடில் தானே பார்க்கணும்.